அன்பார்ந்த ரசிகர் பெருமக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை இந்த வீடியோ பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வீடியோவிற்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை அழுத்தவும். என்னிடமிருந்து எதையோ எடுத்து செல்கிறாய், எதை என்றுதான் தெரியவில்லை. உன் வெளிப்பார்வையில் இருக்கிறது என் வாழ்க்கையின் வழிப்பாதை. உன் வெளிப்பார்வையில் இருக்கிறது என் வாழ்க்கையின் வழிப்பாதை. அழகி போட்டி ரத்தானது பார்வையாளராய் கலந்து கொண்டாய் நீ. அழகி போட்டி ரத்தானது பார்வையாளராய் கலந்து கொண்டாய் நீ. சாதா கிளாஸ் கூலிங் கிளாஸ் ஆனது நீ இதயத்தில் சொருகியதும். சாதா கிளாஸ் கூலிங் கிளாஸ் ஆனது நீ இதயத்தில் சொருகியதும். நீ குதித்ததும் குளித்தது ஆறு. நீ குதித்ததும் குளித்தது ஆறு. திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையானது விடுமுறை எடுத்துக்கொண்டாய் நீ. திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையானது விடுமுறை எடுத்துக்கொண்டாய் நீ. நகம் கடித்து துப்பினாய் துண்டானது நிலா. நீ கைப்பிடித்ததும் வேர்பிடித்தது பட்டு போகவிருந்த மரம். வெள்ளைச்சுவர் வண்ணச்சுவரானது நீ சாய்ந்தபோது. வெள்ளைச்சுவர் வண்ணச்சுவரானது நீ சாய்ந்தபோது. புத்தகத்தை பிடித்து வருகிறாய் நீ, ஆனால் அது உன்னை படித்து வருகிறது. புத்தகத்தை பிடித்து வருகிறாய் நீ, ஆனால் அது உன்னை படித்து வருகிறது. சுழலும் உன் கண்களை பார்த்ததும் நின்று போனது பம்பரம். சுழலும் உன் கண்களை பார்த்ததும் நின்று போனது பம்பரம். அணை கட்டுகிறேன் வழிந்து ஓடும் உன் அழகை. அணை கட்டுகிறேன் வழிந்து ஓடும் உன் அழகை. பட்டாம்பூச்சி பிடித்தது உன்னை. நன்றி, வணக்கம்.